என் பேர் எஸ் பிரணவ். நான் மகாராஷ்டிரா மாநிலத்திலேருந்து வந்திருக்கேன். நான் AMHNU matric higher secondary ஸ்கூலில் படித்து 10th public எக்ஸாமில் 490 மார்க் எடுத்திருக்கேன். தமிழ் சப்ஜெக்டில் 96 மார்க் எடுக்க சப்போர்ட்டிவாக இருந்த எங்கள் தமிழ் மேம்க்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அடுத்து 12th நல்லா படித்து என்னோடய எய்ம் வந்து ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பர் ஆகணுன்றது தான். எல்லாத்துக்கும் நன்றி.
நான் AMHNU matric higher secondary ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். எனக்கு பிரணவ் 1 இயராக தெரியும். ஆக்சுவலாக அவன் வந்து ஆரம்பத்தில் தமிழ் படிக்கலாம் ரொம்ப கஷ்டப்பட்டான். அவனுக்கு ஆக்சுவலாக தமிழ் பேசவே வர்றது ரொம்ப சிரமப்பட்டான். ஆனால் ஆரம்பத்தில் 50, 60, 70 அந்த மாதிரி தான் மார்க் ஸ்கோர் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் அடுத்தடுத்து மார்க் ரொம்ப அதிகமாக ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். தமிழ் ரொம்ப ஃப்ளூயன்ஸாக பேச ஆரம்பிச்சிட்டான். வேறு ஸ்டேட்ல இருந்து தமிழில் இவ்வளோ மார்க் எடுப்பான்றதெல்லாம் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. தமிழில் 96 மார்க் எடுத்திருக்கான். அது எங்களுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. அது போக ஆண்டிப்பட்டி வட்டாரத்திலே 490க்கு மேலே அவன் தான் எடுத்திருக்கான். அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு மேக்ஸ் டீச்சராக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் பிரணவ் நினச்சி. Thank you.